அனைவருக்கும் வணக்கம். இது சித்தார்த் ஃபிலிம்ஸ் வழங்கும் பதினைந்தாவது படத்தோட போஸ்டர் வெளியீட்டு விழாவுக்கு தான் இன்றைக்கி நீங்கள் எல்லோரும் வந்திருக்கீங்க. அந்த வகையில் இந்த கதையை ஆசிரியராக நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு என்னோடய வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இந்த கதை ஆசிரியர் நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த கதையில் நிறைய அனுபவங்கள் கிடைச்சிது. அந்த அனுபவத்தை வந்து எல்லார்கிட்டையும் நம்ம நான் நினச்சேன்னா எல்லார்ட்டையும் சொல்ல முடியாது. அதை ஒரு படமாக எடுத்து எல்லாருக்கும் காட்டுற மாதிரி நம்ம திரையிட்டோம்னா அது மூலிமா ஒரு சிறிய மாறுதல் கிடைக்குன்றதுனால இதை நாங்கள் ஒரு படமாக எடுத்துகிட்ருக்கோம். இந்த படத்தை பற்றின அனைத்து தகவல்களையும் இந்த படத்தோட தயாரிப்பாளர் மற்றும் கதாநாயகன் திரு ராஜா அவர்கள் வந்து நிகழ்ச்சியோட இறுதியில் சொல்லுவாங்க. இந்த படம் நல்ல முறையில் நடந்து உங்கள் எல்லாரோட பார்வைக்கும் வரும்போது உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு முழுமையாக கிடைக்கணும். இந்த ஒரு படத்தோட சமுதாயத்துக்கு நாங்கள் படத்தை நிறுத்திட மாட்டோம். ஏன்னா இது மூலிமா விழிப்புணர்வு கிடைக்குதுன்ற ப பட்சத்தில் நாங்கள் இது சம்மந்தமாக நிறைய படம் நாங்கள் எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். அதனால் இது எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் நீங்கள் தான். ஏன்னா நீங்கள் பார்த்துட்டு சக்ஸஸ் பண்ணுற அளவுக்கு எங்களுக்கு ஆதரவு கொடுத்தாதான் எங்களால் இதை சக்ஸஸ் பண்ண முடியும் பண்ண முடியும். அதனால் உங்களோட முழு ஆதரவை எங்களுக்கு கொடுக்கணும்னு நான் இந்த நிகழ்ச்சிக்கு மூலிமா உங்களை கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சித்தார்த் ஃபிலிம்ஸ் என்பது வந்து புகழ்பெற்ற ஒரு ஃபிலிம்ஸாக வளர்ந்து வந்து வந்து கொண்டிருக்கிறது. இதை பார்த்தீங்கன்னா பதினஞ்சாவது படத்துடைய போஸ்ட் வெளியீட்டு விழா வெளியீட்டு விழாவுக்கு நான் கலந்து கொண்டது முதல்ல வந்து மகிழ்ச்சி அடைஞ்சுக்கிறேன். இந்த சித்தார்த் ஃபிலிம்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த சமுதாயத்து முன்னேற்றம் வகையில் நிறைய கு குறும்படங்களாக இருக்கட்டும், ஆவணப்படங்களாக இருக்கட்டும் எடுத்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொண்டாட்டி கொண்டாடி கொண்டு வருகிறது. அதனுடைய முன்னேற்றமாக தொடர்ச்சியாக இந்த திரைப்படம் என்பது ஒரு வரவேற்பு மிக மக்கள் மக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெறும் என்றதில் ஒரு நம்பிக்கை நான் இருக்கேன். நான் இந்த படத்துக்கு வசனம் எழுதியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில காட்சி நடிச்சிருக்கேன். இந்த படம் வெற்றி பெற மக்களாகிய உங்கள் ஆதரவு ஆதரவை எதிர்பார்க்கிறேன். இந்த படம் வெற்றி பெற மனமார வாழ்த்துங்கள். நன்றி, வணக்கம்.
சித்தார்த் ஃபிலிம்ஸ் பதினை பதினைந்தாவது போஸ்டர் வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி. இந்த படத்தில் நான் ஒரு சில காட்சிகள் பண்ணியிருக்கேன். ஃபோட்டோகிராஃபி நான் தான் பண்ணியிருக்கேன். இதில் இந்த படம் வெற்றியடைய வாழ்த்துங்க. எனக்கு வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளருக்கு நன்றி.
வணக்கம். சித்தார்த் ஃபிலிம் பதினஞ்சாவது போஸ்டர் வெளியீடு விழாவிற்கு அனை வந்திருக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்துக்கு வந்து உத உதவியாளராக தான் எனக்கு வந்து ஒரு சான்ஸ் கிடச்சிது. ஆனால் அந்த படம் சிறப்பாக பணி பண்ணின்னு இருக்கிறோம். ஆனால் இதில் ஒரு சில காட்சிகள் எனக்கு வந்து வழங்கப்பட்டாங்க. அது நான் நல்லா பண்ணிக்கிறேன். இந்த படத்தை பார்த்துட்டு மக்களோட உங்களோட ஆதரவு எங்களுக்கு வேணுமென்று நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். இந்த படத்தை பார்த்து நீங்கள் உங்களோட ஆதரவு எங்களுக்கு எல்லாம் தெரிவிங்க.
சித்தார்த் ஃபிலிம் பதினைந்தாவது போஸ்டர் வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்திருக்க அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். இப்போ இந்த படத்தை பார்த்தீங்க, இந்த படத்தினுடைய லொக்கேஷன்லாம் நான் தான் வந்து பண்ணியிருக்கேன். இப்போ இந்த படத்தில் சில காட்சிகள்லாம் வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. அந்த ச அந்த காட்சிகள்லாம் சிறப்பாக பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதை வந்து நீங்கள் இந்த திரைப்படத்தில் பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அது இல்லாமல் இந்த க இது இந்த படத்தினுடைய கதைகள் பார்த்தீங்கன்னா வந்து மக்களுக்கு சமூகத்துக்கு தேவையான கதைகள் என்று நாங்கள் நினைக்கிறோம். அந்த கருத்துக்களையும் நீங்களே பார்த்துட்டு சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வெற்றி பெற வாழ்த்துங்கள். நன்றி, வணக்கம்.
Hi everyone, this is Siddharth Film, the poster release day, and the people who came here all welcome for this uh, entertainment program, and please wish to all the movie should be a successful, the movie should be successful, and thank you people who all came here. Wish you all.
அனைவருக்கும் வணக்கம். சித்தார்த் ஃபிலிமின் பதினஞ்சாவது போஸ்டர் வெளியீட்டு விழா. இதில் கலந்து கொண்டதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதில் நான் ஒரு ரோல் பண்ணியிருக்கேன். இந்த படம் வெற்றி அடைய மக்களாகிய நீங்கள் ஆதரவு தரணும். நன்றி, வணக்கம்.
சித்தார்த் ஃபிலிம்ஸின் பதினஞ்சாவது திரைப்பட போஸ்டர் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வணக்கம். இதில் நான் ஒரு சில ரோல் பண்ணியிருக்கேன். இந்த படம் வெற்றி பெற அனைவரும் வாழ்த்துங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இது வந்து சித்தார்த் ஃபிலிம்ஸ் பதினஞ்சாவது திரைப்படம் போஸ்டர் வெளியீட்டு விழா. இந்த வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்கவங்க அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த படத்தோட என்னுடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் ஒளிப்பதிவு மற்றும் திரைக்கதை நான் தான் பண்ணியிருக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு ஒரு நல்ல சமுதாயத்துக்கு தேவையான ஒரு கதை. ஸோ இந்த கதை வந்து என்ன, இந்த கதை எப்படி வரப்போகுது, இந்த கதை எப்படி எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் கூடிய சீக்கிரத்தில் பார்க்க போகிறீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய பிளெஸ்ஸிங் எங்களுக்கு தேவை. இந்த போஸ்டர் வெளியீட்டு விழா வந்து இந்த தயாரிப்பாளர் சொன்னார், இந்த போஸ்டர் வெளியீட்டுலாம் வேணாம்ப்பா, நம்ம ஸ்ட்ரைட்டாக படம் போயிடலாம் அப்படின்னு சொன்னார். பட் ஆனால் நான் தான் சொன்னேன், சார் போஸ்டர் வெளியீட்டு விழா வைக்கலாம் சார் அப்படின்னு சொன்னேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம படம் எடு அங்கங்கே எடுத்துகிட்டு இருப்போம், ஒரு பூஸ்டே இருக்காது. ஸோ ஏதோ எங்கேயோ யாரோ எடுத்துகிட்டு இருக்காங்க, ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த ஒரு போஸ்டர் வெளியீட்டு விழாவே எங்களுக்கு ஒரு பூஸ்ட் மாதிரி. ஸோ கண்டிப்பாக இந்த போஸ்டரை நீங்கள் பார்க்கும்போதோ, இந்த பேட்டி நீங்கள் பார்க்கும்போதோ எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லுங்கள், எங்களுக்கு வந்து என்கரேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு சமுதாயத்துக்கு ஒரு நல்ல நோக்கத்தோடு கொடுப்போன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த நிகழ்ச்சி மூலயமா தயாரிப்பாளர்களுக்கும் இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் வாழ்த்து சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த விழாவுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சித்தார்த் ஃபிலிம் என்னுடைய ஒரு நெருங்கிய நண்பரால் ஆரம்பிக்கப்பட்டது. SIDHARTH FILM ஆரம்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட பதினான்கு படங்கள் சில வெளியிட்டிருக்கோம், சிலது இன்னும் முடிவடையாத நிலையில் உள்ளது. மிக விரைவில் அனைத்தையும் வெளியிடுவோம். நாங்கள் எடுத்திருக்க படங்கள் எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா அவேர்னஸ் படமாக இருக்கும், இல்லை சமுதாயத்தில் ஒரு முக்கிய சீர்திருத்தங்கள் ஏற்படுத்துகிற படமாக இருக்கும். மிக நல்ல படங்களை நாங்கள் எடுத்திருக்கோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து நான் எதிர்பார்க்காத ஒரு சூழலில் உருவாக்கப்பட்ட படம். இந்த படத்துக்கு ஒரு முக்கியமாக நன்றி சொல்லணும்னா என்னுடைய நண்பர்கள் மட்டுமல்ல, இதை தாண்டி ஒரு ரெண்டு பேருக்கு நான் முக்கியமாக நன்றி சொல்லணும். ஒன்று, ஒளிப்பதிவாளர் ஒளித்துரிகை சம்பத். ரெண்டு, இந்த கதையை உருவாக்கிய ரேகா. ஏன்னா சமுதாயத்தில் இன்றைக்கி புதுச்சேரி மட்டுமல்ல, தமிழ்நாடு மட்டுமல்ல, வெளி மாநிலங்களிலும் நடைபெறுகிற சில குற்றங்கள் குற்றங்கள் நம்ம குறிப்பிடுறது நம்ம கண்ணோட்டத்தில் நம்ம கண்ணெதிரில் ஒரு தவறுன்னு யாரை குறிப்பிடுறோமோ அவங்க தான் குற்றவாளின்னு குறிப்பிடுறோம். அப்படிப்பட்ட ஒரு கண்ணோட்டம் அது உண்மையா பொய்யா என்றதை முக்கிய கருவாக வைத்து உருவாக்கப்பட்ட கதை. இந்த கதையை சொல்லும்போது சம்பத் இந்த நல்லா இருக்குங்க, இதை வந்து நம்ம ஒரு படமாக எடுக்கலாம் அப்படின்ற ஒரு கருத்தை பதிவு செஞ்சார். அப்புறம் நான் என்னுடைய நண்பர்கள் கூடயும் சினிமா துறையை சேர்ந்த ஒரு முக்கிய நண்பர்கள் மூலியமாக இது ஒரு நல்ல திரைப்படமாக பார்ப்பதற்கு மிக வேகமாகவும் நல்ல ஆழமான கருத்துக்களையும், அதே போல் சமுதாயத்தில் இன்னைக்கு நடக்கிற நிறைய தவறுகள் இந்த படம் வெளிவருவதன் மூலம் மாற்றப்படலாம். அதாவது ஒரு தப்பு செய்கிறவன் ஒரு படம் பார்க்கும்போது இந்த தவறுக்குள்ளே நம்ம எப்படி போனோம், இல்லை நம்ம செய்யாத தவறு நம்ம மேலே எப்படி திணிக்கப்பட்டது, இல்லை இன்னொருத்தவங்க இப்போ ஒரு தவறு அங்கே நடந்துடுதுன்னு ஒருத்தவங்க வந்து இவங்க தப்பு பண்ணாங்கன்னு அப்படி காதில் வாங்கிட்டு இவன் தான் குற்றவாளின்னு முடிவு பண்ணிடுறான்.
அது வந்து எந்த விதத்தில் நியாயம் இப்படின்ற ஒரு சில முக்கியமான கருத்துக்களை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட ஒரு படம் இது. நிறையா படங்கள் வந்து படமாக்கப்பட்டுள்ளது. நிறைய நண்பர்கள் நடிச்சுக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு இரநூறு நண்பர்கள் நடிச்சிருக்காங்க. படம் பார்க்குறவங்க மனசில் ஒரு கட்டாயம் ஒரு மாற்றம் ஏற்படும். ஏன்னா அவ்வளோ நல்ல அத்தனை தகவல்களை அவ்வளோ சீக்கிரம் இது உள்ளாரக்க திணிக்கப்பட்டுள்ளது. இன்னொன்று முக்கியமாக சொல்லணும்னா, இந்த படத்தால் ஒரு மாற்றங்கள் ஏற்படலான்றது எங்களுடைய நம்பிக்கை, எங்களுடைய உழைப்பு. இதுக்கு முக்கியம் வந்து இந்த நம்பிக்கைக்கு காரணமே மக்களாகிய நீங்கள் தான். முக்கியமாக நாங்கள் இந்த படம் எடுக்கிறது நாங்கள் வந்து வசதியாகிறதுக்கும் இல்லை வந்து இதை திரையிட்டு நாம் பணம் சம்பாதிக்கிறதுக்காகவும் நிச்சயமாக கிடையாது. என்னுடைய நோக்கமே தவறுகள் திருத்தப்பட வேண்டும், தப்பு செய்தவன் தண்டிக்கப்பட வேண்டும், உண்மை வாழ வேண்டும். இதையும் தாண்டி இன்றைய இளைஞர்களுடைய நிறைய மனமாற்றம், சரியான ஆலோசனை இல்லை, இதெல்லாம் வந்து முக்கியமான கருத்துக்களை இதில் வந்து ஒளிப்பதிவாளர் சம்பத் வந்து இதில் பதிவு பண்ணியிருக்காரு. இதுக்கு நான் முக்கியமாக நிறையா பேருக்கு நன்றி சொல்லணும். இந்த முக்கியமாக வந்து இந்த போஸ்ட் வெளியீட்டு விழாவையும் நீங்கள் இதை வெளியிடும்போது ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது மிக நல்ல படம். இங்கே இந்த விழாவுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி. இன்னும் நிறைய மாற்றத்தை நாங்கள் வந்து ஏற்படுத்துவோம். இது ஒரு நல்ல நோக்கத்தோடு எடுக்கப்படுற படங்கள். நான் எடுத்த அத்தனை படமும் ஒரு நல்ல நோக்கத்தோடு எடுத்திருக்கேன். முத வந்து மக்களுக்கு நன்றி, ரெண்டாவது என்னுடைய பணியாற்றிய அனைவருக்கும் நன்றி. இந்த சித்தார்த் ஃபிலிம் இன்னும் வளரணும். ஒளித்துரிகை சம்பத்துக்கு மீண்டும் நன்றி சொல்லி நன்றி, வணக்கம். இந்த விழாவுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சித்தார்த் ஃபிலிம்ஸோட பதினைந்தாவது படம் போஸ்டர் வெளியீட்டை பற்றி இப்போ வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். நிறைய பேர் அந்த படத்தை பற்றி பேசிட்டு இருந்தாங்க. இது வரைக்கும் அந்த போஸ்டர் என்ன நம்ம யாருக்கும் தெரியாது. இப்போ அந்த போஸ்டர் வெளியிட போகிறாங்க, நம்ம எல்லாரும் இப்போ பார்க்க போகிறோம்.